உங்க வீடியோஸ்ல ரிலேட்டபிளான memes எப்படி use பண்றதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? இதுக்கு மூணு கொஸ்டின்ஸ் தான் எல்லாருக்குமே இருக்கும். எப்படி use பண்றது, எங்க use பண்றது, எங்க இருந்து டவுன்லோட் பண்றது.
அதானடா? அதேதான்.
ஃபர்ஸ்ட் எப்படி கரெக்டான memes use பண்றதுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நிறைய காமெடி டைலாக்ஸ்லாம் ஞாபகம் இருந்தாலே போதும், அதை இதுல யூஸ் பண்ணிக்கலாம். ஞாபகம்லாம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் தேடுற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். செகண்ட், அதை உங்க வீடியோல எந்த இடத்துல எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சாலே போதும்.
சொல்லாம எப்படி தெரியும்?
அது நீங்க ஸ்கிரிப்ட் ரைட் பண்ணும்போதே என்ன memes add பண்ண போறோம்னு மென்ஷன் பண்ணலாம். இல்லனா வீடியோ எடிட் பண்ணும்போது டேரக்டாவே யூஸ் பண்ணிக்கலாம். தேர்ட், நீங்க எங்க இருந்து memes download பண்றதுன்னு கேட்டீங்கன்னா யூடியூப்லயே எல்லா சீன்ஸும் அவைலபிளா இருக்கு கைஸ். ஸோ அதுல இருந்தே எடுத்துக்கோங்க. பட் எயிட் செகண்ட்ஸ்க்கு மேல மட்டும் யூஸ் பண்ணிடாதீங்க.
தூக்கிட்டுமா? கேட்டீங்களா?
பட் நீங்க நம்ம ஃபாலோவரா இருந்துட்டு யூடியூப்க்குலாம் போய் ஒவ்வொன்றா சர்ச் பண்ணி கஷ்டப்படலாமா? நம்ம பிராட்காஸ்ட் சேனல்ல போங்க, டிரைவ் லிங்க் ஒன்று ஷேர் பண்ணிருப்பேன். நான் இது வரைக்கும் யூஸ் பண்ண memes, பண்ணாத memes எல்லாமே அதுல இருக்கும். உங்களுக்கு தேவைப்படுறதை எடுத்து ஜாலியா யூஸ் பண்ணிக்கோங்க.
தேங்க்ஸ்பா.
சரி, நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.